உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ வந்து மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஒன்று இரண்டு கூடையவன் ஒன்று இரண்டு கூடையவன் வக்கரமாகி மூன்றாம் இடத்திற்கு செல்கிறான். மூன்றாம் இடத்திலிருந்து வக்கரமாகிறான். ஒன்று இரண்டு கூடியவன் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறான், அவன் வக்கரமாகிறான் எனும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும்? ராசிநாதன் ரெண்டு கூடிய தனாதிபதி, இவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த ராசிநாதன் வக்கரம் பெறுவதால் உடம்பு ரீதியான டென்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படும் ஜென்ரலா. ஆனா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்திலிருந்து வக்கரம் பெறும் பொழுது அப்படியே மாத்தி சொல்லணும், உடல்நிலை ரொம்ப பிரைட் ஆயிடும். சாதாரணமாக இருந்தேன் சார், இப்போ நான் நல்லா நல்லா வளர்ந்துட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாக்டரு உடல்நிலை சரியாகிறதுக்கு அற்புதங்கள்லாம் நடக்கும். நான் பார்த்துருக்கேன், அற்புதங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாங்க சார். ரொம்ப நாளாக என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன் சார், நான் ஏன் மற்ற கதையை சொல்லணும். என் மாமனாருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்திருந்தார், ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தார், ஐசியூ, உயிர் போக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க. கடைசியாக என்னோட பொண்ணு, அவரோட பேத்தி, என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணை அப்படி தொட்டு தொட்டு எழுப்புது, வா தாத்தா நம்ம வாக்கிங் போகலாம், வா எந்திரி உட்காரு வா என்று சொல்லி கூப்பிடுது. கூப்பிட்ட பத்தாவது நிமிஷம் அவர் கண்ணிலேருந்து தண்ணி வந்து எந்திரிச்சிட்டார் சார். சொன்னால் நம்புவீங்களா? உலகத்திலே மருந்துகளும் மாத்திரைகளும் செய்யாத விஷயத்தை கிரகங்களும் அன்பும் செய்யும். உங்களுக்கு நல்ல நேரம் வந்து நீங்கள் பொழைக்கணும்னு இருந்ததுன்னா, எத்தனையோ பேர் அவன் உயிருக்குயிராக ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்பான். உயிர் போகிற நேரம் அந்த பொண்ணு வந்து பார்த்துட்டா உடனே பொழைச்சிடுவான். எந்திரிச்சுக்கோ பொழைச்சிக்கோன்னு சொன்னோன்னே பொழைச்சிப்பான். சினிமா படத்தில் நடக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது. சில பேரை பார்த்தா தான் நமக்கு அந்த வாழணுங்கிற எண்ணமே வரும். ஸோ இப்போ ராசிநாதன் உடம்பு சரியாகும் போது உடல்நிலை தேறி வருகிறது. நான் இது வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் விட்டேன் சார், என்னைக்கு இந்த சிகரெட்டு குடிக்கிறத விட்டனோ அன்னைக்கே எனக்கு உடம்பெல்லாம் தெம்பாயிருச்சு சார்.
இனிமேல் குடிக்கிறதை நிறுத்திட்டேன் சார் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. குடிக்கிறதுலாம் விட்டேன் சார், இனிமேல் குடிக்க மாட்டேன் சார். உடம்பு தெம்பாயிடும். உடம்பு தெம்பாகிறதுக்கான ஆக்டிவிட்டிஸ். முதல்ல உடம்பு தெம்பாகிறதுக்கு என்ன செய்யணும்? தெம்பான சாப்பாட்டை சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம், உடம்புக்கு கெடுதலான எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. சில பேர் காலங்காத்தால எந்திரிச்சோடனே எந்திரிச்சோடனே டீ பாயா, அது ஏதோ ஒரு பாய், அதுக்கு தான் ஆர்டர் பண்ணுறது. நூற்றி பத்து ரூபா சார், காலை கொடுமை, நூற்றி பத்து ரூபா ஒரு மேகி ஒரு டீ. இவ்வளோண்டு ஒரு டீயை உலகத்திலே ஒரு டீயை நூற்றி பத்து ரூபாய் குடிக்கிற ஒரே ஆள் நம்ம தான். அவன் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவான் அந்த டீ. நமக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது, நமக்கு உடம்பு நல்லாவே ஆகாதுன்னு. ஆனால் நம்ம வேணும்னே அதை தப்பு பண்ணுவோம். சிற்றுண்டிகள் சாப்பிடுவதை குறையுங்கள், அதெல்லாம் குறைச்சி உடம்பை தெம்பாக்குங்க. ஜிம்முக்கு போவாங்க சில பேர், ஜிம்முக்கு போவாங்க. ஃபிட்னஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும் மகர ராசிக்காரங்களுக்குலாம். இப்போ பாதி பேர் ஃபிட்னஸ் போகிறது எதுக்காக நினைக்கிறீங்க? உடல்நலம் மேம்பாட்டுக்கு சத்தியமாக கிடையாது. பாதி பேர் ஜிம்முக்கு போகிறது மனநல மேம்பாட்டுக்கு. அங்கே போய் பாருங்கள், ஒரு பத்து பெண்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த பாட்டு போட்டுவிட்டு அது என்ன ஜும்பா ஜும்பா டான்ஸ், இந்த ஜும்பா டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்காவில் ஆடிட்டு இருந்தாங்க ஜும்பான்னு, இப்போ இந்தியாவில் ஆடுறாங்க இந்த ஜும்பா. நான் கிண்டல் பண்ணுறேன், சும்மா ஜாலியாக சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. அந்த ஜும்பா டான்ஸ் ஆடுவாங்க எல்லாம். இதில் பாதி பேருக்கு டான்ஸ் ஆட தெரியாது. ஆனால் எல்லாருமா சேர்ந்து ஆடும்போது என்ன சந்தோஷம்னா மனசில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுது. சார் என்னெல்லாம் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ தம்பிள்ஸ் தூக்க முடியாது என்னால். ஆனால் அங்கே போய் இந்த பக்கத்தில் ஒரு ஆள் இப்படியே தம்பிள்ஸ் எல்லாம் தூக்குறத பார்க்கும்போது அவர் பக்கத்தில் என்ன, ஏய் நானும் பாடுறா, நான் எவ்வளோ பெரிய அழகாக வரேன் பாரு, அந்த நினப்பு தான். நிறைய நோயாளிகளுக்கு நானே ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் சார். நோயாளியாக ஃபீல் பண்ணுறீங்களா? சில பேர் டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் வாக்கிங் போங்க, டெய்லி காலையில் எந்திரிச்சு ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க, ஆறு லிட்டர் தண்ணி குடிங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. பாசிட்டிவான ஆளுங்களோட பழகுங்க. முக்கியமாக என்னோடய ஷோ டெய்லி கேளுங்க. டெய்லி ராம்ஜி என்ன பேசுகிறாருன்னு கேட்டே இருந்தீங்கன்னா உடம்புல ஒரு வியாதி வராது. அஹாஹான்னு சிரித்து எத்தனை நாள் ஆகுது நினச்சி பாருங்க. நல்லா வாய் விட்டு சிரித்து எத்தனை நாள் ஆகுது? சிரிக்கிறதே கிடையாது பாதி நேரம். சார் கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிட்டே குளித்தது என்னைக்கு யோசிச்சு பாருங்களேன். பாட்டு பாடிட்டே குளித்தது என்னைக்கு? முன்னெல்லாம் ஒரு காலத்தில் பொன்னாரம் பூவாரம் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் பாட்டு பாடுறதே கிடையாது. ஏன்னா full tension. Sir twenty minutes sir, நான் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார். ஆமாம், நம்ம மிலிட்ரியில் வேலை செய்கிறோம், டுவெண்ட்டி மினிட்ஸில் போய் பாகிஸ்தானில் போய் சுட போகிறோம். ஒரு போர் மனநிலையிலேயே இருக்கிறது. தீயணைப்புத்துறையில் வேலை செய்கிற மாதிரியே நம்மளை வச்சுருக்காங்க. நம்ம எடிட்டர் உடனே ஃபோன் பண்ணுவார், உடனே கிளம்பிடுவாங்க. எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லணும். எங்கே இருக்கீங்க, ஏன் குரூப்பில் போடல, என்னென்ன குரூப்பில் எதுக்கு ஜெயிலில் இடம் பிடிச்சி போட்டு வச்சிருக்கீங்க, நான் எங்கே போனாலும் உங்கள்கிட்ட சொல்லணுமாடா, நம்ம எங்கே போனாலும் சொல்லணும். ஸோ ஒன்று ரெண்டு கூடிய வக்கரமாகும் பொழுது பணம் பல வழிகளில் வரும். ஆனாலும் மனநிலை மனநிலை மென்டல் ஸ்ட்ரெஸ். சார் நான் ஹுண்டாய் விட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப பெரிய சந்தோஷப்பட்டதே என்ன தெரியுமா சார்? நான் கார்பரேட் விட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா குரூப்லேருந்து முதல் வேலையாக வெளியே வந்தேன் சார். அதுதான் எனக்கு என்னமோ ஜெயிலேருந்து விடுதலை பண்ண மாதிரியே இருந்தது எனக்கு.
எப்போ பார்த்தாலும் குரூப் எடுத்து வாட்ஸ் கோயிங், குரூப்பில் ரெண்டு பேருக்கு சண்டை போட்டு விடுவாங்க. நம்ம ஒன்று போடுவோம், அவர் ஒன்று போடுவார். இவர் பெரிய பஞ்சாயத்து இவர். ஒன்று நம்ம அவனை கூப்பிட்டு ஏன்டா அந்த மாதிரி போடுற, குரூப்பில் ஏன்டா அந்த மாதிரி போட்ட, நம்ம நல்லா தான் பழகிட்டு இருந்தோம், இந்த மேனேஜர் வீணாக போனவனுக்காக நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல நிம்மதிகளை இதுக்கு எடுத்துருது. இந்த மென்டல் பீஸ்னஸ் உங்களுக்கு உருவாகும். உண்மையிலேயே வாட்ஸ்அப் குரூப் விட்டு வெளியே வந்து பாருங்கள், நான் சொல்கிறத எப்பயே செஞ்சு பாருங்கள், பெரிய ஜெயிலேருந்து விடுதலை கிடைச்ச மாதிரி ஆகும். முக்கியமாக உங்கள் கம்பெனி குரூப்லேருந்து வெளியே வந்துருங்க. இவன் மூஞ்சி நீங்கள் டெய்லி பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சகல விதமான வியாதிகளும் வருது. என்னைக்கு மேனேஜர் மூஞ்ச பார்க்கறத நிறுத்திட்டீங்களோ அன்னைக்கே உங்கள் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றேன். உண்மையா இல்லையா? கீழே கமெண்ட்ல போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். மகர ராசிக்காரர்களுக்கு விடுதலை. இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த நான்கு மாசமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாம் கண்டகச்சனி, அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்ப கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகாநரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, ஆறு அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள் ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.